சாதாரணமாக மலத்தினோட ரத்தம் வருது அப்படிங்கிறது ரெண்டு வகையாக வந்து பார்க்கலாம். ஸோ மலத்தோட வந்து ஒரு fresh blood, brick red colour, அது நல்ல சிவப்பு நிறத்தில் வந்து ரத்தம் வருது அப்படிங்கிறது ஒரு வகையான ஒரு விஷயம். இன்னொன்று மலத்தோட மிக்ஸ் பண்ணி வந்து ரத்தம் வர்றது, சிலருக்கு வந்து அந்த ரத்தத்தினுடைய கலர் வந்து மாறி இருக்கிறது, இது வந்து இரண்டாவது வகை. ஸோ மலத்தோட வரக்கூடிய ரத்தத்தினுடைய நிறத்தை வச்சு என்னென்ன விஷயங்கள்லாம் காரணமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து உங்களுக்கு மலத்தோட வரக்கூடிய ரத்தம் வந்து நல்ல சிவப்பு நிறத்தில் இருக்குது, மலம் போன பிறகு உங்களுக்கு சொட்டு சொட்டாக ரத்தம் வந்து வர்றது, மலம் போகும்போது நல்ல ஒரு வலி இருக்குது அப்படின்னா இது வந்து மூலத்தினால வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக வந்து இருக்கலாம். ஸோ இது வந்து உள் மூலமாக வந்து இருக்கலாம், இல்லை வெளி மூலமாக வந்து இருக்கலாம். ஸோ மலத்தினோட ஃப்ரெஷ் பிளட்டு வருது அப்படின்னா இது வந்து முதன்மையான காரணமாக இருக்கலாம். ஸோ அடுத்தது நமக்கு அந்த மோஷன் போகும்போது நல்ல ஃப்ரெஷ் பிளட்டே வந்து மலத்தினோட மேலே ஒட்டியே வந்து வருது அப்படின்னா மலக்குடலில் வந்து சின்ன சின்ன சதை வளர்ச்சிகள் வந்து இருக்கலாம். இதாவது பாலிப்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பாலிப்ஸ் வந்து சாதாரணமான ஒரு கட்டியாகவும் வந்து இருக்கலாம், நாளடைவில் புற்றுநோய் கட்டியாகவும் வந்து மாறலாம். ஸோ இதுவும் வந்து மலத்தினோட நல்ல சிவப்பு நிறத்தில் வந்து ரத்தம் வெளியே வர்றது, மலத்தின் மேலேயே ஒட்டி வரக்கூடிய ஒரு நிலையும் வந்து இருக்கும். ஸோ இந்த ஒரு அறிகுறி வந்து பாலிப்ஸில் வந்து இருக்கலாம்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shreevarma பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.